தைப்பூச விழா அனைத்து முருகன் ஆலயங்களிலும் தை மாதம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. திருவெறும்பூர் பாரதிபுரத்தில் அமைந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச விழாவில் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு உற்சவர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணி சுவாமி உட்பிரகார வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா ஏற்பாட்டினை ஆலய அர்ச்சகர் சபரி மற்றும் விழா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இந்த தூக்கு பொங்கல் அங்க தெரிஞ்சா எங்க வேணாம், அங்க இருக்கா?
பொங்கல் அங்க விநாயகர் இருக்கு. ஆ.
இருக்கான்னு கேளுங்க, சொல்றேன். நான் வரவா? சாயந்தரம் நீ பார்த்துக்கிறியா? வேற இருந்தா.